Mercury வியூவர்ஸ்க்கு வணக்கம். vadakkan திரைப்படத்தோட டீசர் வெளியாக இருக்கு. அந்த டீசரை பார்த்துட்டு சில பேர் வந்து விமர்சனம் பண்ணியிருக்காங்க, அந்த சில விவாதங்களையும் கிளப்பியிருக்கு. இந்த சமயத்தில் அந்த படத்தோட இயக்குனர் திரு bhaskar sakthi அவர்களை சந்திக்க போகிறோம். bhaskar sakthi வந்து இதுக்கு முன்னாடி நிறைய படங்களுக்கு வசனம் பண்ணியிருக்காரு. எம்டன் மகனை தொடங்கி பாண்டிய நாடு, அழகர் சாமியின் குதிரை வந்து அவரோட கதை திரைக்கதையில வெளிவந்த படம். இப்போ வந்து முதல் முறையாக அவர் வந்து டைரக்ஷன்லேயும் இறங்கியிருக்காரு. நாம் வந்து அந்த vadakkan படத்தை பற்றியும் அது தொடர்பாக எழுதியிருக்க சர்ச்சைகளை பற்றியும் அவர்கிட்ட பேச போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
பூரா வடக்கனை அடிச்சு பத்தணும்டா. ஒரு வடக்கையும் கூட நம்ம ஊர்ல இருக்கக்கூடாது.
டேய் வடக்கன் நாயே, உன்னை கொல்லாம விட மாட்டேன்டா.
எனக்கு ஃபர்ஸ்ட் கேட்க வந்து ரொம்ப நாள் நீண்ட நாளாக வந்து நீங்கள் டேரக்டர் பக்கத்து இருக்கையில பக்கத்துலேயே நீங்கள் ட்ராவல் பண்ணிட்டே இருந்திருக்கீங்க. வசனமாக இருக்கட்டும், கதையாக இருக்கட்டும், முதல் முறையாக வந்து அந்த டேரக்டர் சேர்ல உட்காந்துட்டீங்க. எப்படி அந்த அந்த சேஞ்ச் ஓவர் எப்படி இருந்துச்சு?
அது ரொம்ப இயல்பான சேஞ்ச் ஓவர் தான். சேஞ்ச் ஓவர்னு கூட சொல்லக்கூடாது, அது ஒரு டெவலப்மெண்ட் தான்.
டெவலப் நெக்ஸ்ட்
ஆமாம், சீரியல் எழு பத்திரிகையாளராக கேரியர் ஆரம்பித்தோம், கதை எழுதிட்டு இருந்தோம். அப்புறம் சீரியலுக்கு எழுதணும், அப்புறம் சினிமாவுக்கு வசனம் எழுதணும், அப்புறம் சினிமாவுக்கு கதை எழுதணும். அசோசியேட்டாக ஒர்க் பண்ணேன். அழகர் சாமியின் கோயிலில் நான் அசோசியேட் டைரக்டராக இருந்தேன். அப்போயே படம் பண்ணணும்னு நினச்சேன், பட் ஒன்றும் அமையலை. அப்புறம் அப்படியே தள்ளி தள்ளி போயிட்டு அடுத்த ஸ்டேஜ் இப்போ வந்திருக்கு. எனக்கு அது ஒரு பெரிய சர்ப்ரைஸோ டடே அப்படின்லாம் இல்லை. ஓகே, அடுத்த பண்ண வேண்டிய வேலை இது. ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தேன், ஒரு நாள் ஒரு நல்ல படம் எடுக்கணுன்றது ரொம்ப ஆசை எனக்கு.
ரொம்ப நாளாக விருப்பமானது. டீசர் ரிலீஸ் ஆயிருக்கு. நிறைய நீங்கள் எதிர்பார்த்த ரெஸ்பான்ஸ் ஆகுது. ஏன்னா மிக்ஸ்டாகவும் இருக்கு, நிறைய பேர் திட்டவும் செய்கிறாங்க, விமர்சனங்களும் வந்துகிட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம், அதை நான் பா ரெஸ்பான்ஸ் பார்த்தேன். கடுமையாக திட்டுறாங்க நிறைய பேர். டீசருங்கிறது ஒரு பெரிய படத்தில் ஒரு ஒரு நிமிட டீசர் அது. இந்த ஒரு நிமிடத்தில் நான் ஒரு விஷயம் சொல்லியிருக்கேன். அந்த விஷயம் வந்து இவ்வளோ தூரம் எல்லாரையும் உசுப்பேத்துதுன்னா அப்போ அந்த பிரச்சனை வந்து இந்த சமூகத்தில் எவ்வளோ ஆழமாக இருக்குது அப்படின்னு தான் நான் அதை புரிஞ்சுக்கிறேன். ஒரு பெரிய பிரச்சனையை தான் தொட்டிருக்கோம். அதனால தான் இது இவ்வளோ பெருசாக பில்டப் ஆயிடுச்சு. திட்டல் திட்டு வரும்னு தெரியும், ஹெவியாக திட்டுறாங்க.
vadakkan அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு வகையில் வந்து நம்ம கலோக்கியலாக கீழ்மை கீழே பேசக்கூடிய ஒரு அவனை வந்து கொஞ்சம் அப்படியே அந்த அந்த தலைப்பை ஏன் தேர்ந்தெடுத்தீங்க? ஏன்னா கொஞ்சம் வேற மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். வடக்கன்ங்கிறது மூலமாக என்ன சொல்ல வரீங்க? ஏன்னா அதில் கொஞ்சம் ஒரு திட்டு தோணி இருக்க மாதிரி.
நீங்கள் கேரளாக்காரங்களை என்ன சொல்கிறீங்க?
மலையாளத்தான்
மலையாளி மலையாளி சேட்டன்னு சொல்கிறீங்க. அவன் வந்து நம்மளை பாண்டின்னு சொல்கிறான். ஆந்திராக்காரன் நீங்கள் கோல்ட்டின்னு சொல்கிறீங்க. அவன் நம்மளை அறவாடுன்னு சொல்கிறான். இதெல்லாம் சமூகத்தில் இருக்கிற வார்த்தைகள்ங்க. வடக்கங்கிறது இப்போ நீங்கள் நான் சொல்லலை, தமிழ்நாட்டில் இருக்க எல்லாரும் வந்து அவங்கள வடக்கன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க.
இல்லை மீம்ஸ்.
அதை நான் என் படத்தோட தலைப்பாக வச்சுருக்கேன்.
நீங்கள் நீங்கள் சொன்ன மாதிரியே உங்களோட கேள்வியிலேயே அது பெரிய பிரச்சனையை தொட்டிருக்கீங்க அப்படின்னு. ஏன் இந்த நீங்கள் வந்து ரொம்ப வெரைட்டியான படங்களை ஒர்க் பண்ணியிருக்கீங்க? நீங்கள் நீங்கள் டைரக்டர் ஆகணும்னு முடிவு பண்ணும்போது இந்த கதையை எடுக்கணும், vadakkan அப்படிங்கிறது உங்கள் ஓன் கதை தான். அதையே நீங்கள் தொட்டீங்க, அதையே ஃபர்ஸ்ட் படமாக எடுக்கணும்னு நினச்சிங்க.
இல்லை, பொதுவாக கதை எழுதுறதே வந்து நம்மளை ஒரு விஷயம் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும். அதுதான் கட் சட்டுன்னு ஒரு நாள் நைட்டு உட்காந்தா எழுதும்போது நமக்கு தோணி கதையை எழுதிடுவோம். அது மாதிரி தான் இதுவும். இது வந்து ரொம்ப நாளாக என்னை வந்து என் கண்ணில் பட்டுக்கிட்டே இருக்க விஷயம். என் கண்ணில் மட்டும் இல்லை, உங்கள் கண்ணில் எல்லார் கண்ணிலையும் பட்டுட்டு இருக்க விஷயம். நம்ம ஒரு டீ கடையில் போய் உட்காந்தா அவங்க தான் இருக்காங்க.
பஸ்ஸில் கோட்ராவலராக இருக்காங்க, நம்ம கட்டட வேலைகளுக்கு செய்கிறாங்க, நம்ம நம்மளை சுற்றி முழுக்க அவங்க இருக்காங்க. அவங்கள இந்த சமூகம் பார்க்குற விதத்தை நான் கவனிக்கிறேன். ஒரு தொந்தரவாக பார்க்குது, கொலகாரங்களாக பார்க்குது, பிள்ளை படிக்கிறவனா பார்க்குது. நமக்கு அந்நியமான ஒரு ஆள் அப்படின்னாலே முதல்ல மனசில் ஏற்படுறது ஒரு இன்செக்யூரிட்டி, அவன் மேலே ஒரு சந்தேகம், அப்புறம் பயம், அப்புறம் கோபம், அப்புறம் வெறுப்பு, இப்படின்னு இந்த மாதிரி உணர்வுகள் தான் நிறைய நான் கவனிச்சிருக்கேன். இது என்னை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்குது. இந்த டிஸ்டர்பன்ஸ் தான் வந்து அது ஒரு கதையாக மாறிடுச்சு. ஒரு ரியல் இன்சிடென்ட் ஒன்று ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி நான் கேள்விப்பட்ட ஒரு இன்சிடெண்ட்டு, அந்த இன்சிடென்ட்லேருந்து அந்த கதையை உருவாக்கிட்டேன்.
உங்களுக்கு பர்சனலாக அதே மாதிரியான அனுபவம் இருக்கா?
இல்லை இல்லை பர்சனலாக எனக்கு எந்த வடக்கர்களோடையும் எந்த பிரச்சனையோ இல்லை, இது அதுக்கான வாய்ப்பே இல்லை. நான் கவனிக்கிறது தான். என்னை சுற்றி இந்த சொசைட்டியை பாதிக்கிற விஷயத்தை கவனித்தா தான் நான் ரைட்டராகவே இருக்க முடியும் இல்லையா? நான் ஒரு எழுத்தாளருங்கிறதுனால எனக்கு எனக்கு சம்மந்தமில்லாத விஷயங்கள் கூட என் மைண்டுக்குள்ளே வரும், பாதிக்கும். அதில் வந்து இந்த விஷயம் ரொம்ப சமகால பிரச்சனையாக எனக்கு பட்டுச்சு. இதை ஸ்கிரிப்டாக பண்ணணும், ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணணும்னு யோசித்தேன். அப்புறம் இல்லை இல்லை இது ஷார்ட் ஃபிலிம் இல்லைன்ட்டு பெரிய படமாக பண்ணிட்டேன்.
ஓ, டீசரில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நிமிஷம் சொன்னீங்க, ஆனால் வந்து ஒரு ஷார்ட் ஒரு சோற்று பானைக்கு ஒரு சொருப்பு தான். அதான் நீங்கள் வந்து ஒரு நிமிஷத்தில் வந்து நிறைய ஒரு முழு டீசருமே வந்து ரொம்ப அவங்களுக்கு எதிரான மனநிலையை தூண்டி விடுற மாதிரியான, இந்த ஊர்ல ஒரு வடக் vadakkan கூட இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுலாம் ரொம்ப கடுமையான வசனமா இருக்கு.
அதாவது இந்த டீசர் இருக்கு இல்லையா, இந்த டீசர் வந்து இது நான் உருவாக்கலை. இந்த சமூகம் எப்படி நடந்துக்கிறத பார்த்து நான் ஒரு கதையை உருவாக்குறேன். அந்த கதையில் வர பாத்திரங்கள் இருக்கு இல்லையா, அந்த பாத்திரங்கள் வெளியில் நான் பாத்திரம் பார்த்த கேரக்டர்ஸ் தான். அந்த கேரக்டர் பேசுனது தான் நான் இந்த படத்தில் சொல்லி, இந்த டீசரில் சொல்லியிருக்கேன், இந்த படத்துலையும் சொல்லியிருக்கேன். அது என் குரல் கிடையாது. அது இதை நான் என்னவா பார்க்குறேன்றது படம் பார்த்தா தான் தெரியும் உங்களுக்கு.
ஆனால் அதை பற்றி நிறைய பேர் அப்சர்வேஷன் பண்ணும்போது என்ன bhaskar sakthi வந்து ரொம்ப நுண்ணுணர்வும் நமக்கு ரொம்ப நகைச்சுவை உணர்வும் கொண்ட ஒரு மனிதர். அவர் வந்து அவர்கிட்ட நாங்கள் அப்படி ஒன்று எதிர்பார்க்கலையே அப்படிங்கிறத வந்து நிறைய பேர்ட்ட அதை கேட்க முடிஞ்சது.
நான் ரொம்ப நகைச்சுவை உணர்வு உள்ளவன். என்னுடைய கஷ்டத்தை கூட நான் வந்து சந்தோஷமாக தான் எடுத்துக்குவேன். எதையும் வந்து ரொம்ப சார்லி சாப்ளின் தான் என்னுடைய பெரிய இன்ஸ்பிரேஷன். பெயினை வந்து ஒரு சட்டையரிக்கலாமல் ஹியூமராகவும் அணுகிறது, அதுதான் என்னுடைய மைண்டில் இருக்குது. ஆனால் இது மட்டுமே நான் கிடையாது, ஒருத்தருடைய லைஃப்லையும் இது மட்டுமே இருக்க முடியாது இல்லையா? எல்லா விதமான அனுபவங்களும் இருக்கும், பெயின் இருக்கும், இது இருக்கும்.
இல்லை, கொஞ்சம் என்ன சொன்னாங்கன்னா கொஞ்சம் உங்க என்ன கொஞ்சம் ஹார்டா இருக்கும் அப்படின்னு நினைச்சு அப்படின்னா
ஆமாம், அது என் கேரக்டரை நீங்கள் அந்த டீசரில் எதிர்பார்க்குறீங்க, அது அது அப்படி இருக்க முடியாது.
அப்படி இருக்க முடியாது.
கல்ச்சுரலாக உங்களுக்கு ஒரு இன்ஃபில்ட்ரேஷன் நடக்கும். நிறைய பேர் அவங்க இருக்கும்போது நீங்கள் அவங்களுக்காக சில விஷயங்களை மாற்றிக்குவீங்க. அவங்க அவங்களுடைய சில ஹேபிட்ஸ் உங்களுக்குள்ள வரும். இன்னும் சொல்லப்போனால் சமூக சோஷியல் டெவலப்மெண்ட்டே இந்த மாதிரியான மைக்ரேஷனில் மாறிட்டே இருக்குது. இப்போ நம்ம காஃபிங்கிற ஒன்று நமக்கு கிடையாது கல்ச்சரில், டீன்னு ஒன்று நம்ம கல்ச்சரில் இல்லை. ஆனால் டீயும் காஃபியும் டெய்லி குடிச்சிட்டு இருக்கோம். இது வந்து ஒரு இன்ஃபில்ட்ரேஷன் தான், ஒரு கலாச்சார பாதிப்பு தான். அந்த கலாச்சார பாதிப்பு காலந்தோறும் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ அது மாதிரி ஒரு கலாச்சார பாதிப்பும் நம்ம ஊரில் இருக்குது. நான் வந்து இதை வந்து எளிய தனி மனிதர்கள் வழியாக இந்த பிரச்சனையை என்ன மாதிரி சொல்லலாம், இந்த சமூகம் எப்படி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து எனக்கு தோண்டிக்கிட்டே இருக்கும். நான் இதில் என்னால் முடிஞ்ச வரைக்கும் இந்த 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 பிரச்சனையை டிஸ்கஸ் பண்ணியிருக்கேன். இமோஷனலாக ஹியூமர் நிறைய இருக்குது படத்தில்.
அப்படி
ஆமாம், நீங்கள் வந்து இது சீரியஸான படம் அப்படின்லாம் இல்லை.
சிரிப்பீங்க, வாய் விட்டு சிரிப்பீங்க, கண் கலங்குவீங்க. ரொம்ப என்டர்டைன்மெண்ட் பேக்கேஜ் இந்த படம்.
ட்ரெய்லர்ல இன்னும் கொஞ்சம் இன்னும் ரெண்டு நிமிஷம் கட்டில இன்னும் கொஞ்சம் நிறைய விஷயங்கள் வரும் நான் எதிர்பார்க்குறேன்.
என்னென்னா தமிழில் வந்து ஒரே அடிதடி படம், கொலைப்படமாக பார்த்து பார்த்து மைண்டு டியூன் ஆயிருக்கு.
நீங்க வந்து ஒரு இந்த படத்தோட இயக்குனரா இல்லாம மைக்ரன்ஸ் வந்து இங்க வர்றதையும் நீங்க வந்து இப்போ மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக கவனிச்சுட்டு இருந்திருப்பீங்க. அதுல என்னென்ன இஷ்யூஸ்லாம் கவனிக்கிறீங்க? அதை எப்படி நீங்க வந்து இந்த சொசைட்டியை நம்ம எப்படி அணுகிறோம்னு நினைக்கிறீங்க?
இது தவிர்க்கவே முடியாது. My my இப்போ ஒன்று சொல்லப்போனால், நான் பிறந்தது ஒரு கிராமத்தில், தேனி மாவட்டத்தில். இன்றைக்கி நான் வந்து சென்னையில் இருக்கேன்னா நான் ஒரு மைக்ரண்ட் தான். கிட்டத்தட்ட ஐநூறு கிலோமீட்டர் தாண்டி வேற ஒரு ஊரில் வாழ்ந்துட்டுருக்கேன். நானே ஒரு மைக்ரண்ட் தான். நீங்கள் எந்த ஊர்? நீங்கள் அங்கேருந்து ஒரு மைக்ரண்ட். ரெண்டு மைக்ரண்ட் உட்காந்து தான் மைக்ரேஷன் பிரச்சனையை பற்றி பேசிக்கிட்டு இருந்தோம். அதனால் இது வந்து ச சமூகத்தில் தவிர்க்க முடியாதது. என்னைக்கு வந்து மனிதன் வந்து இந்த ட்ராவல் பண்ணுறதுக்கான சக்கரத்தை கண்டுபிடிச்சானோ அன்றைக்கே ட்ராவல் துவங்கிருச்சு. நீங்கள் இங்கேருந்து அங்கே போகிறீங்க, எவ்வளோ பேர் யூஎஸில் இருக்காங்க, எவ்வளோ பேர் கர்நாடகாவில் இருக்காங்க.
நம்ம ஆட்கள் எவ்வளோ பேர்
ஸோ இது வந்து தவிர்க்க முடியாது. ஆனால் இதை ஒரு சமூகம், அறிவார்ந்த சமூகம் இதை எப்படி அணுகணும் அப்படிங்கிறத பற்றி நமக்கு ஒரு கிளாரிட்டி வேணும்ல. இந்த படம் என்னுடைய பார்வையில் நான் இதை எப்படி பார்க்குறேன் அப்படின்றது தான் அந்த படம். அப்புறம் இந்த மைக்ரேஷன்றதை நீங்கள் கேட்குறீங்க இல்லையா, இது வந்து ஒரு விதத்தில் ஹெல்த்தியானதும் கூட நான் நினைக்கிறேன்.
ஹெல்த்தியான எந்த விதம்?
ஆமாம், நீங்கள் வந்து ஒரு கிணத்து தவளைன்னு நம்ம இதில் ஒரு பிரயோகம் இருக்குது நம்ம கல்ச்சரில். ட்ராவல் பண்ணி வேறு இடத்துக்கு போகிறவன் தான் அறிவை விரிவுபடுத்தினான். அப்படிப்பட்ட மனிதர்களால சமூகம் முன்னேறி இருக்குது. ஸோ ட்ராவல், இடப்பெயர்ச்சி இதெல்லாம் ரொம்ப அவசியம். பிரச்சனைகள் இல்லைன்னு நான் சொல்ல, பிரச்சனைகள் கண்டிப்பாக இருக்குது. ஒரு ஒரு பிரச்சனை, ஒரு விஷயத்தை வந்து ஒற்றைத்தன்மையில் பார்க்கவே முடியாது. அவங்க இங்கே வரதுனால சாதகங்கள் இருக்குது, பாதகங்களும் இருக்குது. அதை நம்ம அனலைஸ் பண்ணணும், டிபேட் பண்ணணும். அது அது வந்து அது ஒரு பெர்செப்ஷன் அது. பட் ஒரு மனிதனாக நீங்கள் உங்ககிட்ட வேலை செய்கிற ஒரு நார்த் இந்தியனை என்னவா டீல் பண்ணுறீங்க? எல்லா நேரமும் நீங்கள் சமூக உணர்வோடு இருக்கீங்களா? பெரும்பாலும் நம்ம எல்லாமே தனி மனிதர்களை தான் இன்ட்ராக்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாம்.
சமூக உணர்வுங்கிறது இப்படி டிபேட்டில் உட்காரும்போது தான் நிறைய பேருக்கு வரும். அப்படி தானே இருக்குது.
ம். ஆமாம்.
ஆமாம். அப்புறம் பொத்தாம் பொதுவாக ஒரு வெகுஜன கருத்தாக நீங்கள் ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கீங்க.
ம்.
அவங்க வந்தாங்க எல்லாமே கெட்டு போச்சுன்னு. இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு டாக் ஷோ இவங்களை வச்சு நடந்துச்சு. அந்த டிபேட்ஸ் எல்லாம் நான் பார்த்தேன். அந்த டிபேட்ஸில் வந்து ரொம்ப மூர்க்கமாக வந்து அவங்கள அடித்து துரத்தணும்னு பேசுகிற ஆட்களவே நான் பார்த்தேன். அதே சமயம் அவங்க இங்கே வாழ்வதற்கான நியாயங்களையும் ஏன் இப்படி வந்து இங்கே இருக்க வேண்டிய சூழல் இருக்குங்கிறத பற்றியும் பேசுகிற ஆட்களையும் பார்த்தேன். இது ரெண்டுமே ஓரளவு சரிதான். ஓரளவுன்றதுல மூர்க்கமாக எதுக்குறாங்க இல்லையா, அவங்க சில விஷயங்களை யோசிக்க வேண்டியிருக்கு.
பொதுவாகவே புலம்பெயர் தொழிலாளர்கள் அப்படின்னா அது வந்து ஒரு சிட்டி சார்ந்த ஒரு கதையாவோ அதோட இது வந்து கொஞ்சம் வில்லேஜோ இல்லை பீ டவுன் அதே மாதிரி முழுக்க வில்லேஜ்.
முழுக்க வில்லேஜ்,
அது எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. அது அங்கேயும் அதோட தாக்கம் இருக்கு.
அதுதான் பிரச்சனை. இப்போ நான் சொல்ல வந்தது என்னென்னா, அந்த அளவுக்கு ஊடுருவல்.
ஆ
எங்கள் ஊரில் வந்து வாழைக்காய் வெட்டுறதுக்கு அவங்க இருக்காங்க தஞ்ச தேனியில்.
தேனியில்
தஞ்சாவூர் பக்கம் வயல் வேலை அவங்க செய்கிறாங்க, நடவுன்றாங்க.
நடவுறோம்.
இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சா உங்கள் கிச்சனுக்கு நீங்கள் அவளை கூட்டிகிட்டு வந்து வேலைக்கு வைக்க போகிறீங்க.
இதுக்கு பல காரணிகள் இருக்குது. என்ன காரணம்னா, நான் எளிமையாக ஒன்று சொல்கிறேன். எங்கள் ஊரில் முன்னாடியெல்லாம் எட்டாவதுக்கு மேலே படிப்பு இல்லைன்னா அவங்க வந்து டெய்லர் வேலை தான் பார்ப்பாங்க, சைக்கிள் கடை வைப்பாங்க. நான் சொல்கிறது என்னுடைய பால்யத்தில் எயிட்டிஸில். அதுக்கப்புறம் திருப்பூருக்கு தான் வேலைக்கு போவாங்க எல்லாருமே. அப்போ மைக்ரன்ஸ் தான் அவங்க, திருப்பூரில் போய் டெய்லர் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. இப்படி இருந்த இடத்துல நம்ம வந்து கல்வியாகவும் பொருளாதாரமாகவும் நம்ம சமூகம் ஒரு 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 படி மேலே வந்துருச்சு. அது தவிர மனப்பான்மையில் என்ன மாற்றம் வந்துருச்சுன்னா, சில வேலைகளை செய்கிறது வந்து நம்ம தகுதிக்கு கம்மிங்கிற ஒரு மனோபாவம் நம்ம எல்லாருக்குமே இருக்குது. ஒரு பையன் வந்து ஒரு ப்ளஸ் டூ படிச்சிருக்கான்னா ஒரு பிளம்பராவோ எலக்ட்ரீஷியனோ போடா அப்படின்னு சொன்னால் அவன் சக ஆட்களை வந்து பார்த்துட்டு இல்லை இல்லை அப்படிலாம் எல்லாம் போக முடியாது, என் கௌரவத்துக்கு குறைச்சல்ட்டு ஸ்விக்கியில் போய் டெலிவரி பண்ணிக்கிட்டு இருக்கான். இந்த ஆட்டிடியூடு வந்து சிக்கல். சில குறிப்பிட்ட தொழிலை செய்கிறதுக்கு கிராம கிராமத்தில் விவசாய கூலிக்கு ஆட்கள் வர்றதில்ல. இந்த மாதிரி விஷயங்கள் வரும்போது அங்கே வழியே இல்லாமல் எந்த வேலை கொடுத்தாலும் சம் சரி, எவ்வளோ குறைச்சலான சம்பளம் கொடுத்தாலும் சரின்னு சொல்லி ஒரு பெரிய செட் ஆஃப் பீப்புள் வரும்போது அவங்கள ஹையர் பண்ணுறாங்க இங்கே இருக்க பணம் இருக்க முதலாளிகள். இந்த இஷ்யூவில் ஒரு தனி மனிதனாக ஒரு படைப்பாளியாக என்னுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன அப்படிங்கிறத தான் நான் இந்த படத்தில் பேசியிருக்கேன்.
இது நம்ம நம்ம இளைஞர்கள் வந்து அந்த வேலைகளை செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறதுல ஒரு நியாயம் இருக்குல்ல சார், கொஞ்சம் படிச்சுட்டாங்க அப்படிங்கிறது.
இல்லை, நியாய அநியாயத்தை பற்றி நான் பேசல வாசு.
ஆ
இது வந்து நம்ம சரி தவறு சொல்கிறது நீதிபதியே கிடையாது. நம்ம இந்த ஆட்டிட் இதுதான் இதுக்கு காரணம்னு சொல்ல வரேன்.
இது இது தொடர்பாக நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணீங்களா? என்ன ரிசர்ச், என்ன அதில் என்ன அனுபவங்கள் கிடச்சி சார்? ஏன்னா நீங்கள் வந்து நீங்கள் தெரியும் அந்த மாதிரி எழுத முடியுமான்னு தெரியல எனக்கு. அது ஏன்னா நீங்கள் நார்த் இந்தியன் லைஃப் ஒரு கேரக்டர் வருதுன்னா அவன் யாரு, அவனோட லைஃப் யாரு, அவனோட அப்பா அம்மா என்ன பண்ணுறாங்க, அவன் எந்த பேக்ரவுண்ட்லேருந்து வர்றான்.
ஆ அது ஒரு சின்ன ரிசர்ச் பண்ண வேண்டியிருந்துச்சு.
ம்
ஆனால் பொதுவாக ரிசர்ச்சே தேவைப்படலை எல்லா இடத்துலையும். நான் அவங்க நம்மளை சுற்றி இருக்கும்போது தனிப்பட்ட ரிசர்ச்சே தேவைப்படலை. இதுதான் இஷ்யூன்னு தெரிஞ்சிருச்சு. அப்புறம் தனி மனித உணர்வுகள் தான் இந்த கதையில் பெரும்பாலும் முக்கியமான பங்கு வகிக்குது என்னுடைய கதையில், என் ஸ்கிரிப்டில். நான் பொதுவாகவே அந்த மாதிரியான ஒரு ஆள் தான். எமோஷனலாக ரெண்டு மூணு தனிநபர்களுக்கு இடையில என்ன மாதிரியெல்லாம் விஷயம் அதை தான் மெயினாக ஹேண்டில் பண்ணுங்க. ஹோம்ஒர்க் தேவைப்பட்டுச்சு. நார்த் இந்தியன் பின்னணி, அவங்களுடைய கல்ச்சர், அவங்களுடைய வழிபாட்டு முறைகள் அதெல்லாம் கொஞ்சம் தேவைப்பட்டுச்சு படத்துக்கு. அது ஏன்னா நார்த் இந்தியன் ஃபேமிலி ஒன்றும் படத்தில் இருக்குது. ஸோ அதுக்கு ஒரு சின்ன ஒர்க்கு அது பண்ணோம். நீங்கள் ஒரு வாஸ்ட் ரிசர்ச், தொழிலாளர்கள் நிலைமை அதெல்லாம் தேவையில்லை. கண்ணு முன்னாடி பார்த்துட்டே இருக்கேன் டெய்லி.
ரமேஷ் வைத்யா வந்து ஒரு நடிகர் அறிமுகப்படுத்திருக்கீங்க.
ம்
ஃபர்ஸ்ட் அவர் தான் ஃபர்ஸ்ட் வராரு.
ஆமாம்
எப்படி உங்க நண்பர், நீண்ட நாள் நண்பர்னு?
ஆமாம், என் க கல்லூரியில் ஒன்றா படித்தோம் நாங்கள். நான் வந்து பிஏ இங்கிலீஷ் லிட்ரேச்சர், அவர் வந்து பிகாம் படித்தார்.
ஆ
ஒரே M eighty five eighty eight அந்த பே அந்த பாஸ் அவுட் நாங்கள். ஆரம்பத்துலேருந்து அப்போ இருந்து ஃப்ரெண்ட்ஸு. பத்திரிகையில் வேலை செய்யும்போது ஒன்றா தான் வேலை செஞ்சோம். ஸோ ரொம்ப நாள் எனக்கு ரமேஷ் வைத்யா வந்து நான் ரொம்ப ரசிப்பேன். பொதுவாக அவன் கூட பழகுன எல்லாருமே அவனை ரசிப்பாங்க. அவனுடைய பேச்சு, அவனுடைய பாடி லாங்குவேஜ், ஆட்டிடியூட் எல்லாமே வந்து ரொம்ப ஒரு ரசிக்கத்தக்க ஒரு மனிதன் தான். இந்த இடத்துல அவன் இருந்தானா கலகலப்பாக இருக்கும் அந்த இடம். இது வந்து நடிக்க வைக்கணும்னு நான் முதல்ல நினைக்கல, அதெல்லாம் நமக்கு தோணதில்லை. ஆனால் ரசிக்கணும். இந்த படத்தில் வந்து ஒரு முக்கியமான கேரக்டர் இருந்துச்சு, ஹீரோவுடைய ஃப்ரெண்டு. அந்த ஃப்ரெண்டு கேரக்டர் யார் எல்லாம் யோசிச்சுட்டே இருக்கும்போது எனக்கு சக்குன்னு ஸ்பார்க் ஆச்சு, ரமேஷ் வைத்தியன் தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு. உடனே பேசினேன். எனக்கு அவன் மேலே பெரிய நம்பிக்கை உண்டு. ஏன்னா அவன் வந்து ஒரு கற்பூரம் மாதிரி, அவன் பெரிய அறிவாளி. அவன் அவன் வந்து அவன் அடைய வேண்டிய உயரம் பெருசு, இனிமேல் அடைவான்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த படம் வந்து அவனுக்கு ஒரு பெரிய பிரேக்கை கொடுக்கும். அந்த பட் அதே மாதிரி இப்போ ஒரு நல்ல கவிஞனும் கூட. இந்த படத்தில் எல்லா பாடல்களும் வந்து எழுதியிருக்கான், ரமேஷ் தான் எழுதியிருக்கான். ரமேஷ் நடிக்க வந்தபோது கூட நான் சொன்னேன், நீ உங்கள் அப்பா மாதிரியே பண்ணுற கரெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு. அது மாதிரி தான் பண்ணான், நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா வந்துட்டு அதுல ஒரு நல்லா பேசும்போதுமே அந்த இயல்பா உட்காந்துருச்சு.
நீங்கள் அவன் ரமேஷை பார்த்தோன்னே நீங்கள் ரொம்ப ரசிப்பீங்க. ஆமாம் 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 ஆமாம்.
ஆனா அவரோட வேற
தேனியில் நடக்கிற கதை, தேனிக்காரன் தான் ஆகணும். ஸோ லாங்குவேஜ் எல்லாமே ரொம்ப நல்லா வந்துருச்சு, அந்த ஸ்லாங்கு. அதே மாதிரி ஒரு பொண்ணு ஹீரோயின் எக்ஸ்ட்ரா நிறைய பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து வைரமாலான்னு பேர். வைரமாலா வந்து பாரதி ராஜா சாருடைய கண்டுபிடிப்பு. அவருடைய தெக்கத்தி பொண்ணு சீரியலில் ஒரு சின்ன கேரக்டர் பண்ண பொண்ணு. அப்போ அது டீனேஜ் பொண்ணு. இப்போ அந்த இந்த படத்தில் ஹீரோயினை பண்ணியிருக்கு. பிரமாதமான பர்ஃபார்மன்ஸ். ஏன்னா நான் அந்த மைண்டில் வந்து அந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கேரக்டர் வந்து எனக்கு ரொம்ப முக்கியமாக படிச்சேன். அந்த படத்தில் ஒரு தமிழ் தம்பதிகள் வராங்க, ஒரு ஹிந்தி தம்பதிகள் வராங்க. இந்த தமிழ் தம்பதிகளில் அந்த பொண்ணு வந்து பிரமாதமாக பண்ணியிருக்கு. அந்த ஹிந்திக்கார பையன் vadakkan யாருன்னா பர்வேஸ் மெஹ்ரோன்னு ஒருத்தன். அவன் பை பர்த் அவன் வந்து காஷ்மீரி. ஆடிஷனுக்கு வந்தாங்க. நல்ல தமிழ்லாம் பேசினான், தமிழ் பாட்டெல்லாம் பாடினான், நல்லா பாடுறான்.
ஓகே.
ஸோ அவனை தான் அந்த vadakkan கேரக்டர் படம். நடிச்சிருக்க எல்லாருமே ஒரு சீனில் நடித்தா கூட அவங்க ஒரு அற்புதமான நடிப்பை கொடுத்துருக்காங்க இந்த படத்தில். எனக்கு உண்மையிலேயே வந்து ஒரு ஒர்க் ஷாப்லாம் நடத்தணும் கொஞ்சம் முன்னாடியே, கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணி, ஏன்னா கரெக்டாக ஷூட் பண்ணி எடுக்கணுன்ட்டு லிமிட்டட் டைம் இவ்வளோ தான் ஷூட் பண்ணணும், எடுத்துட்டோம். அதுக்கான ப்ரிப்பரேஷனாக ஒர்க் ஷாப்லாம் பண்ணும்போது கொஞ்சம் நல்லா டியூன் ஆகிட்டாங்க. அப்படியே வாழ்ந்துருக்காங்க எல்லோரும். நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒன்றிடுவீங்க நீங்கள் படத்தில்.
டீசர் எங்களுக்கு ஒரு ஒரு பிம்பத்தை கொடுத்துருக்கு. ஆனா நாங்க என்ன எதிர்பார்த்துட்டு வரலாம், என்ன நான் எப்படி இப்ப வரணும்னு எதிர்பார்க்குறீங்க, இல்லை என்ன மாதிரியான விஷயங்கள் நான் எதிர்பார்க்கலாம் அதுல படத்துல? டீசர் வந்து எங்களுக்கு வந்து வேற மாதிரியான ஒரு உணர்வை கொடுத்துருக்கு.
அதை நான் ஒரு நண்பர் கேட்டார், அவர்கிட்ட நான் இதான் சொன்னேன், சார் வாலை மட்டும் காமிச்சிருக்கோம், அந்த பக்கம் போனால் யானை, என்னோட தலை, தும்பிக்கை, கால் எல்லாம் அந்த பக்கம் இருக்குது, நீங்கள் பார்த்துருக்கிறது வால் மட்டும்தான், மீதி எல்லாம் வந்து தியேட்டரில் வந்து பாருங்கள். ஏன்னா எனக்கு வந்து ஒரு பெரிய ஒரு சின்ன ஆதங்கம் ஒன்று இருக்குது. என்ன ஆதங்கம்னா, மலையாள படம்லாம் ஓடுது, மலையாள படம்லாம் இவ்வளோ கோடி வசூல் பண்ணுது, ஏன் தமிழ் படத்துக்கு ஆளே வர மாட்டேங்குது, எல்லாம் புலம்புறாங்க. அப்புறம் தமிழில் ஏன் நல்ல படங்களே வரதில்லை அப்படின்லாம் ஒரு குரூப் வந்து சோசியல் மீடியாவில் சத்தம் போட்டுகிட்டே இருக்குது. ஒரு நல்ல படம் எடுக்கிறோம், தியேட்டருக்கு கொண்டு வரோம், நீங்கள்லாம் போய் பார்த்தா தானே அடுத்த ஒரு நல்ல படம் எடுக்கிற டேரக்டருக்கு ஒரு ஆர்வம் வரும். இப்போ கிடாயின்னு ஒரு படம் வந்துச்சு, கிடா ரொம்ப நல்ல படம். அந்த கிடா படத்துக்கு பெருசாக கூட்டம் வரல. சத்திய சோதனைன்னு ஒரு படம் வந்துச்சு, ஒரு சின்ன படம் தான், பட் நல்லா இருந்தது, நல்லா என்டர்டெய்னிங்காக இருந்துச்சு, ஒரு நல்ல விஷயம் இருந்துச்சு. அந்த மாதிரி சின்ன சின்ன படங்கள் தமிழ் படங்களை ஆதரிக்கலாம் நீங்கள், அதையெல்லாம் ஆதரிக்கிறதே இல்லை. மலையாள படம் வந்து மலையாள படத்துக்கு ஒரு மாதிரி இவங்க டியூன் ஆகிட்டாங்க ஆடியன்ஸ். மலையாள படம் இப்படி தான் இருக்குன்றதோட போகும்போது அவங்களுக்கு டிசப்பாயின்மெண்ட்டே வரதில்லை. அவங்க சொல்கிற எல்லாத்தையும் ரசிக்கிறாங்க மேக்ஸிமம் மலையாள படங்கள். நீங்கள் அதே தமிழ் படம் அது மாதிரி ஒரு முயற்சி பண்ணும்போது போய் ஆதரவே பண்ணுறதில்ல, முதல்ல டிஸ்போஸ் பண்ணிடுறாங்க தமிழ் படத்தை. அப்படி இருக்கக்கூடாதுன்னு நான் விரும்புகிறேன்.
இப்படி ஒரு படம் வந்தால் இதை நீங்கள் பார்த்து கொஞ்சம் ஆதரவு கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி எடுக்கணும்னு ஒரு இருபது பேர் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த இருபது பேருக்குமான ஒரு வாய்ப்பாக அது இருக்கும் அப்படின்னு உண்மையிலேயே எனக்கு கிடாய்க்கு ஆட்கள் கிடா படத்துக்கு போகலங்க ஒரு சின்ன வருத்தம் இருந்துச்சு. இந்த படத்தெல்லாம் பார்த்து கொண்டாடணுமே அப்படின்ட்டு. அது மாதிரி இந்த படத்தை பார்க்கணும்னு ஆசைப்பட்றேன். நான் சொன்ன டீசரை மட்டும் பார்த்துட்டு ஒரு முடிவுக்கு வரணும், தயவுசெய்து படத்தை முழுக்க பாருங்கள், இந்த படம் என்ன சொல்லுது அப்படின்னு இப்போ கேளுங்க.
இந்த படத்தோட குரு பத்தி சொல்ல முடியுமா சார்? ஏன்னா ஒரு பதிப்ப பதிப்பாளர் வந்து தயாரிப்பாளர் மாதிரி இருக்காரு,
பதிப்பாளர் தயாரிப்பாளர் ஆகிட்டார், எழுத்தாளர் நடிகர் ஆகிட்டார், டைரக்டரோட நண்பர்கள்லாம் வந்து இந்த படத்தோட குருவாக மாறிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
எழுத்தாளர் வந்து
ஆமாம், ஏன்னா டீமே ஃப்ரெண்ட்ஸோட டீம் தான்.
நடிச்சிருக்காங்க நிறைய.
தேனி ஈஸ்வர் என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு. பட் அவர் சொன்னார், யார் என்ன இதுனாலும் உங்களுக்கு நான் கண்டிப்பாக பண்ணுவேன் பாஸ், நீங்கள் அதை பற்றி கே சங்க நான் நான் தயங்கினாலும் கூட அவர் வந்து இல்லை நான் அவசியம் பண்ணுறேன்ட்டு வந்து ஒர்க் பண்ணார். எனக்கு வந்து என்ன சொல்கிறது, அவர் வெறும் கேமராமேன் மட்டும் இல்லை படத்தில், தியேட்டர் இந்த ஸ்பாட்டில் ஸ்பாட்டில் வந்து நான் செய்ய வேண்டிய வேலைகள்லாம் அவர் செஞ்சுக்கிட்டு இருந்தார் பல இடங்கள்ல. சமயத்தில் நடிப்பு சொல்லிக் கொடுப்பாரு, சமயத்தில் வந்து ஒரு நான் கவனிக்க தவறு மிஸ்டேக்ஸை கவனித்து திட்டுவார். அப்புறம் பொதுவாக நான் கத்தி பேச மாட்டேன், எனக்கு இயல்பே அது. நான் கத்தி பேச வேண்டிய இடங்கள்ல அவர் கத்தி பேசிடுவார், அதனால பிரச்சனையே இல்லை எனக்கு.
அதான் நண்பர்.
அந்த மாதிரி ரொம்ப ஒரு ரொம்ப ஒரு ஃப்ரெண்ட்லியாக ஃப்ரெண்டு. அதனால் நம்ம வந்து மேற்கொண்டு அதை பற்றி சொல்கிறதுக்கு இல்லை. பிரமாதமான ஒரு கேமராமேன் அமைஞ்சது. அப்புறம் மியூசிக் வந்து ஜனனின்னு ஒரு பொண்ணு, அவங்க வந்து கர்நாடிக், வெஸ்டர்ன், ஹிந்துஸ்தானி இது மூணுலேயுமே வந்து படித்து பெரிய கற்று தேர்ந்தவங்க அவங்க. இந்த இந்த சப்ஜெக்டை புரிஞ்சுக்கிட்டு இதுக்கு ஜீவன் ஆர்ஆரில் எல்லாமே ரொம்ப நல்லா பண்ணாங்க.
இப்போ கடைசி லிங்குசாமி
அவர் கடைசியாக பெரிய நன்றி நான் அவருக்கு சொல்லணும். இந்த படத்தை எடுத்துகிட்டு படமெல்லாம் நல்லா இருக்குன்னு தெரியும், இது எப்படி கொண்டு போய் சேர்க்க போகிறோம் அப்படிங்கிற சின்ன கன்ஃபியூஷன்லையும் ஒரு சின்ன தடுமாற்றத்தில் இருக்கும்போது டக்குன்னு ஒரு மெசஞ்சர் மாதிரி வந்தார். வந்து படம் பார்த்தாரு. அது ரொம்ப நல்ல படம், இதை கொண்டு போய் சேர்க்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு, நல்ல படம் எடுத்திருக்கீங்கன்னு சொல்லி என்னை பாராட்டிட்டு, இல்லைங்க வெளியே பண்ணீங்க என் ஆஃபீஸ் வாங்க, நம்ம அந்த படத்தை நல்லபடியாக கொண்டு போய் சேர்க்கணும்னு கூப்பிட்டு போய் பேசி அவர் டேக் ஓவர் பண்ணிட்டார் படத்தை. அவர் வந்து இந்த படத்தை தமிழ்நாட்டு மக்கள் வந்து பார்த்தாகணும் அப்படின்ற மாதிரியான ஒரு இறங்கி வேலை செய்கிறதுல அவருடைய பிரதர் போஸ் சார் அவரும் ரெண்டு பேருமே பார்த்தாங்க. ரெண்டு பேருமே படம் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ இது அவங்க தான் டேக் ஓவர் பண்ணி பண்ணுறாங்க. அவங்க வந்த உடனே இந்த படத்தோட மைலேஜ் கூடிருச்சு. அது வரைக்கும் இந்த படத்தை வந்து நான் ஒரு மாதிரி சின்ன ஒரு ச ஒரு குழப்பம் இருந்துகிட்டே தான் இருக்கும், இது எந்த அளவுக்கு போகும், எப்படி ரீச் ஆகுன்ற ஒரு சின்ன குழப்பம் இருக்கும்ல. இவங்க வந்த அப்புறம் அந்த குழப்பம்லாம் தீர்ந்துருச்சு. இந்த படம் எப்படி இருந்தாலும் தமிழ்நாட்டு மக்கள் பார்த்துருவாங்க, நம்ம எதை நினச்சி இந்த படம் எடுத்தோமோ அந்த நோக்கம் நிறைவேறுன்ற ஒரு பெரிய நம்பிக்கையும் மகிழ்ச்சியும் கொடுத்து வந்து லிங்குசாமி சாரும் அவர் தம்பி போஸ் சார், அவங்களுக்கு வந்து பெரிய thanks சொல்லணும்.
ரொம்ப நன்றி சார். ரொம்ப படம் படம் டீசர்லேயே நீங்கள் ஒன்று நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. படம் ரிலீஸ் ஆனதுக்கு பிறகு நம்ம நிறைய பேசலாம். படம் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி தமிழ்நாட்டு மக்கள் நிறைய ஆதரவு கொடுக்கணும், நிறைய பார்க்கணும்.
எல்லாரும் தேட்டரில் வந்து பார்க்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம்.
பார்க்கணும். அதான் இல்லை சார், உங்கள் உங்கள் ட்ராக் ரெக்கார்டு வந்து கண்டிப்பாக அதுக்கு டிசப்பாயின்மெண்ட் இருக்காது. Thank you.
உங்கள் நம்பிக்கைக்கு நன்றி சார்.